அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி எல்பி இருக்காங்க இல்லையா, வே நம்மளோட லட்சுமி பிரியா கிட்ட இருந்து அப்டேட் வந்துருச்சுங்க. சூப்பரான ஒரு அப்டேட்டு. டைரக்டர் பிரவீன் சார் அவங்க ஒய்ஃபும் ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு அழகா செம்ம டான்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த இடத்துல நம்ம சுவாமி இல்லையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாய் பிரமோதிதா கூட வந்து சுவாமி வந்து க்ளோஸாக தான் இருப்பார், லட்சுமி பிரியாவும் க்ளோஸாக தான் இருப்பாங்க. அதனால் வந்து ரெண்டு பேருமே வந்திருந்தா செம்மையாக இருந்தது. வந்திருப்பார் சுவாமி, ஆனால் என்ன பண்ணி எங்கே இருக்காருன்னு சொல்லி தான் தெரியல. இப்போ இவங்களோட மிங்கிலா இல்லை அவர். நாளைக்கு கண்டிப்பாக வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? சூப்பருங்க, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது வீடியோ. சூப்பராக டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ கவர் வந்து நம்ம டைரக்டர் தான் அதை கவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சூப்பரில் நல்லா இருக்குது. நாளைக்கு பாருங்களேன், பயங்கரமாக இருக்கும். நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு செம்ம அப்டேட். நிறைய நிறைய விஷயங்கள் வர்றதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது. நம்ம லட்சுமி பிரியா கிட்டேருந்து இனிமேல் நிறைய அப்டேட் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன், அவ்வளோ என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்க கொடுத்துருக்குற அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செம்ம டான்ஸ் பண்ணுறாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அது செம்ம, ஒருத்தர் கூட இல்லை இல்லை அந்த இடத்துல பெரிய பில்டிங் பக்கத்தில் நின்று செம்மையாக நல்லா சூப்பர் பிளேஸை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு அழகான அப்டேட் வந்து இவங்க ரெண்டு பேருக்கிட்ட இருந்து வந்திருக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு அப்டேட் தான் இது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்ம அப்டேட்டுங்க. ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்குது. இனி நிறைய நிறைய விஷயங்கள் இது இந்த வீடியோவிலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தான் நான்.